அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன் என்று சொல்லி இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படியானால் இந்த உலகம் சிலுவையிலே அறையுண்டிருக்கிறது, அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன் என்று சொல்லி அழுத்தமாக சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்படியானால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவிலே உலகத்தை அறைந்திருக்கிறார். இங்கே அதைத்தான் சொல்லுகிறார், உலகம் நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன். உலகத்திற்கு அப்படின்னு சொல்லும்போது நான் உலகத்துக்குரியவனாயிராமல் உலகத்தை சிலுவையில் அறைந்திருக்கிறேன் என்று சொல்லி அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறதுன்னு சொல்றாரு. அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்குன்னா அவர் எப்படி உலகத்துக்கு அடிமைப்படாமல் இருந்தாரோ, அவர் உலகத்தை ஜெயித்தாரோ, அதே போல நான் உலகத்துக்கு அடிமைப்படாமல் உலகத்தை நான் அவரோடு கூட சிலுவையில் அறைந்திருக்கிறேன். நானும் உலகத்துக்கு சிலுவையில் அறையுண்டு இருக்கிறேன்னா நான் உலகத்துக்கு அடிமைப்படுவதில்லை, உலகத்தை நான் சிலுவையில் அறைந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படின்னால் கிறிஸ்துவுடனே கூட நான் சிலுவையில் அறையப்பட்டேன் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து எப்படி உலகத்தை ஜெயித்தாரோ, உலகத்திற்கு மரித்து அவர் உலகத்தை ஜெயித்தாரோ, அதே போல நானும் கூட உலகத்துக்கு அடிமைப்பட்டிராமல் உலகத்தை ஜெயிக்கிறவனாக, உலகத்தை மேற்கொள்ளுகிறவனாக இருக்கும்படி உலகம் சிலுவையிலே எனக்கு அவரால் அறையப்பட்டிருக்கிறது. உலகம் என்று சொல்லும் பொழுது 1 யோவான் 2ஆம் அதிகாரத்திலே நாம் அநேக காரியங்களை குறித்து அதிலே வசனம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னால், உலகம் என்பது என்ன அப்படின்னு சொன்னால், கண்களின் இச்சையும் மாம்சத்தின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் ஆகிய இவைகளெல்லாம் தேவனால் உண்டாயிருக்கிறது, இதெல்லாம் உலகத்தினால் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அதோடு கூட அதை கண்டினியூ பண்ணும்போது சொல்லாரு, அந்த உலகத்தின் இச்சை இவைகளெல்லாம் ஒரு நாள் ஒளிந்து போய்விடும், உலகமும் அதன் ஆசை இச்சைகளும் ஒளிந்து போகும் என்று சொல்லி ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ கண்கள் இச்சை ஒரு நாள் ஒளிந்து போகும், அப்போ மாம்சத்தின் இச்சை ஒரு நாள் ஒளிந்து போகும், அதே ஜீவனத்தின் பெருமையும் ஒரு நாள் ஒளிந்து போகும். இவைகள் இப்பொழுதே எனக்கு கல்வாரி சிலுவையில் எனக்கு இயேசு கிறிஸ்துவோடு கூட அறையப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் இங்கு இந்த வார்த்தையின் படி அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்துக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, இந்த ஜீவனத்தின் பெருமை, இது எல்லாத்தையும் நான் சிலுவையில் அறைந்திருக்கிறேன். இந்த மாம்சத்தின் இச்சைகள் பக்கத்துக்கு நான் போகிறது இல்லை, கண்களின் இச்சைக்கு நான் இடம் கொடுக்கறது இல்லை, ஜீவனத்தின் பெருமைக்கும் நான் இடம் கொடுப்பதில்லை. இவைகள் எல்லாவற்றையும் நான் சிலுவையிலே அறைந்து விட்டேன். ஆகவே இவைகளிலே எவைகளுக்கும் நான் அடிமைப்படுவதில்லை என்பதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட ஒருவேளை இந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுகிற நம்முடைய வாழ்க்கையில, அல்லது கிறிஸ்தவர் என்று அழைக்கப்படுகிற என்னுடைய வாழ்க்கையில நான் இந்த மாம்சத்தின் இச்சை தலை தூக்குகிறதா, அல்லது கண்களின் இச்சை தலை தூக்குகிறதா, அல்லது ஜீவனத்தின் பெருமை என்னிடத்தில் காணப்படுகிறதா? கொஞ்சம் அப்படியே ஆராய்ந்து பார்ப்போம். கிறிஸ்துவுடனே கூட நான் சிலுவையிலே அறையப்பட்டேன், ஆனாலும் பிழைத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார் என்று சொல்வது போல நம்ம வாழ்க்கையில கிறிஸ்து பிழைத்திருக்கிறாரா அல்லது உலகம் பிழைத்திருக்கிறதா? உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருந்தால் கிறிஸ்து என்னில் பிழைத்திருப்பார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னார், அதைத்தான் சொன்னார். உலகத்திற்கு நான் சிலுவையிலே அறையுண்டேன், அவராலே உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, அறையப்பட்டிருக்கிறது என்று சொல்லி, அப்படியானால் நான் கண்களின் இச்சைக்கு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன். நான் கண்களின் இச்சை, என் கண்கள் இச்சிக்கிற எல்லாவற்றிற்கும் நான் அடிமைப்படுவதில்லை. கண்களின் இச்சைக்கு நான் இடம் கொடுப்பதும் இல்லை. ஏனென்றால் அது நான் இயேசு கிறிஸ்துவோடு கூட சிலுவையிலே நான் அறைந்து போட்டேன். அன்றைக்கு ஒருவேளை அடுத்தவங்களுடைய பொருளை கண்டு இச்சிக்கிறதா இருக்கலாம், அல்லது மற்ற பிறருக்குண்டானிய யாதொன்றையாவது இருக்கலாம். அது நமக்கு பிடிக்கலாம், அதை எடுத்துக்கொள்ளலாம் என்று வரலாம். யாவா இருந்தாலும் சரி, கண்களினால் உண்டான இச்சை இவைகள் எனக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சிலுவையிலே அறையுண்டிருக்கிறது என்று சொல்லி பவுல் சொன்னது போல நமக்கும் அறையுண்டிருக்க வேண்டும். அடுத்து அப்படியே சொல்லும்போது மாம்சத்தின் இச்சையை அவர் சொல்லுகிறார். என்னுடைய மாம்சம் இச்சிக்கிறவைகளுக்கு நான் இடம் கொடுக்கிறேனா, அல்லது மாம்சத்தின் இச்சையை சிலுவையிலே அறைந்து அவைகளை மேற்கொள்ளுகிறவனாக காணப்படுகிறேனா என்று ஆராய்ந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. சிலுவையிலே அறைகிற ஒரு வாழ்க்கை, மாம்சம் இஷ்டத்துக்கு இடம் கொடாமல் அவைகளை சிலுவையிலே அறைந்த ஒரு வாழ்க்கை, அதோடு கூட ஜீவனத்தின் பெருமை, நான் யார் என்று சொல்லி என்னை நான் மேய்ச்சி கொள்ளுகிறேனா, அல்லது பெருமையான காரியங்களுக்கு இடம் கொடுக்கிறேனா, அல்லது எதையாகிலும் கொண்டு பெருமை எல்லாவற்றை காட்டிலும் மற்றவரோடு ஒப்பிட்டு பெருமை பாராட்டி கொண்டு வருகிறேனோ, என்னுடைய படிப்பு, என்னுடைய அழகு, என்னுடைய பணம், என்னுடைய பதவி, என்னுடைய வேலை, என்னுடைய வருமானம் என்று சொல்லி மற்ற எந்த ஒன்றை குறித்தாகிலும் ஜீவனத்தின் பெருமையை கொண்டு நான் எப்படி வாழ்கிறேன், என்னுடைய வீடு எப்படிப்பட்டது, என்னுடைய குடும்பம் எப்படிப்பட்டது, இப்படி ஒரு தனித்திறமையாக நான் பயங்கரமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மற்ற காரியங்களை குறித்து ஜீவனத்தின் பெருமை, வாழ்க்கையை நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை நிமித்தம் அதை பெருமையாக நீங்கள் நினைத்து கொண்டு இருப்பீர்களானால் அது ஜீவனத்தின் பெருமை. இவைகளும் உலகத்துக்குரியவைகளே.
ஆகவே அப்படிப்பட்ட உலகத்திற்கு நான் அடிமைப்படுவதில்லை, அந்த உலகம் எனக்கு சிலுவையிலே அறையுண்டு இருக்கிறது என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவர் சொன்னது போல கிறிஸ்துவுடனே கூட நான் சிலுவையிலே அறையுண்டேன், ஆனாலும் பிழைத்திருக்கிறேன், நான் அல்ல கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார் என்று சொல்லத்தக்கதாக நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த உலகம் சிலுவையிலே அவராலே நமக்கு அறையப்பட்டிருக்கிறதா என்கிறதை நிதானித்து பார்ப்போம். சிலுவையிலே இப்படி உலகம் நமக்கு அறையப்பட்டிருக்குமானால் நிச்சயமாகவே நாம் அவருக்குள் பிழைத்திருக்கிறோம். நாம் ஒன்றுக்கும் அடிமைப்படாமல் அவைகள் எல்லாம் நமக்கு சிலுவையில் அறையப்பட்டதாக, நாம் அவைகள் நிமித்தம் மரித்தவர்களாக அல்ல, கிறிஸ்து எனக்குள் வாழ்கிறவராக, கிறிஸ்து எனக்குள் ஜீவிக்கிறவராக நான் ஜீவனுள்ள வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று அர்த்தமாகவே இன்றைக்கும் கூட நாம் நம்மை அர்ப்பணிப்போம். ஒருவேளை நாம் எவை ஆவிகளிலும் நாம் அடிமைப்பட்டு கிடந்திருப்போம். நான் இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நான் இப்பொழுது இந்த உலகத்திற்கு கண்கள் இச்சைக்கோ மாம்சத்தின் இச்சைக்கோ ஜீவனத்தின் பெருமைக்கோ நான் அடிமைப்பட்டு கிடந்தேன்னா இன்னைக்கு அதை எடுத்து சிலுவையிலே அறையுண்டு போக, அதை அறைந்து கூட என்னை நான் விட்டு கொடுக்கிறேன்னு சொல்லுவோம். கர்த்தர் நமக்கு ஒரு பெரிய விடுதலை தருவார். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் கிறிஸ்து நமக்குள் ஜீவிக்கிறவராய் இருப்பார், நாம் அவருக்குள் பிழைத்திருப்போம்.